வணக்கம் மட்டக்களப்பு கல்லடி திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த சிவில் சமூக செயற்பாட்டாளர் செல்வகுமார் இனம் தெரியாதாரோல் தாக்கப்பட்டுள்ளார் தரவை ராணுவ முகாமிற்கும் ஐந்தாம் கட்டை சந்தியில் அமைந்துள்ள ராணுவ முகாமிற்கும் இடையில் வழிமறிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வளங்கள் தொடர்பான கேள்விகளை கேட்டு கைகள் இரண்டும் கட்டப்பட்ட நிலையில் தாக்கப்பட்டுள்ளார் இந்நிலையில் தாக்குதலுக்கு உட்பட்ட செல்வகுமார் சந்திவெளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது நான் செல்வகுமார் மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் இன்றைய தினம் நான் மட்டக்களப்பில் இருந்து கிராண்டில் ஒரு மரண வீட்டுக்கு போயிட்டு குடுமி மலையில் இருக்கிற உங்களுடைய செயற்பாட்டாளர்கள் இரண்டு பேரை சந்திக்கிறதற்காக குடுமிமலை போய்கொண்டிருந்த நேரத்தில் ஆறாம் சந்தி சந்திப்பேன் ஒரு பக்கம் அஞ்சாங்கட்ட சந்திலை முகாம் அதுக்கு அடுத்தது இது அடுத்த இராணுவ முகாம் இந்த ரெண்டு இராணுவ முகாமுக்கும் இடப்பட்ட பகுதியில் என்ன மோட்டர் சைக்கிளில் நாலு பேர் ரெண்டு மோட்டர் சைக்கிளில் நாலு பேர் வந்து இருந்து நிறுத்தி என்னை காட்டுக்குள் எடுத்து கொண்டு போய் என்னுடைய தரகிசெல்லாம் அந்த இந்த நிலையில்தான் சேர்த்து அவங்களோட நானும் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச மாதிரி வள கட்டாயப்படுத்தி பார்த்த நேரத்தில் முடியல ரெண்டு உடப்பு விலையை கிளட்டி அந்த இவ்வளோ போட்டிருந்த பெனியெனையை கலட்டி அந்த கையை பின்னுக்கு வச்சு கட்டித்து முகத்திலெல்லாம் அடுக்கி முகமெல்லாம் காது பிரிச்சின இறைக்கு இந்த நிறைய எல்லாம் பகுதிகளெல்லாம் கம்புல காற்று கூழாக்கப்பட்டு அந்த காற்றுக்குள்ளே கொஞ்சம் நான் மயங்கி நடுவேல கிடந்ததுக்கு பிறகு வெளியில் வந்து நான் பிரதான பாதையில் வந்து பின்னுக்கு கையை கட்டின மாதிரியே நான் அந்த பிர பிரதான பாதைக்கு வந்தேன் நான் வந்த நேரத்தில் மயிலத்த இருந்து வந்த ஒரு பண்ணையாளர் என்னைய கண்டு என்னுடைய கை கட்டுகளை அவருக்கு என்னுடைய எந்த செட்டையை மட்டி தந்து அந்த என்னுடைய பைக் அந்த இருக்குது என்னுடைய பைக் எந்த இருக்குது அந்த பைக்கும் இந்த அளவுக்கு இந்த நிலைமையில தான் பக்கத்தில் உள்ள கிராமத்தில் கொண்டு வந்து இப்போ என்னைய இருக்க வச்சிருக்கிறாங்க இந்த விடயத்தை சிவில் சமூகங்கள் சார்ந்து ஒரு மனித உரிமையில் செயல்பாட்டாளனாக செயல்படுகிற இடத்து இப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் நடந்திருக்குது ஆக இந்த விடயத்தை எப்படியோ இதை வெளியே கொண்டு வர முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு படிப்பட கேட்டுக்கொள்வார்கள்